நம்மளை சுற்றி இருக்கவங்கள எத்தனை பேர் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒரு தடவை உங்கள் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ உங்கள் ஃபேமிலிக்கிட்டயோ கேட்டு பாருங்கள். ஐயோ ஸ்டாக் மார்க்கெட்டா, ரொம்ப ரிஸ்க்கு, நான் ரிஸ்க் எடுக்க விரும்புறதில்ல, அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல, போட்ட காசு எல்லாம் போயிடும் அப்படின்னு தான் பதில் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ஏன் அப்படி பதில் சொல்கிறாங்க? உண்மையாகவே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அவ்வளோ பெரிய ரிஸ்க்காக? அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் and welcome to my channel. நான் சரவணகுமார். நான் இந்த சேனலில் ஃபினான்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், பர்சனல் க்ரோத், இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹியூமன் பிஹேவியர் எவ்வளோ முக்கியன்றதை பற்றியெல்லாம் பேசுவேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா போட்ட காசு போயிடும், அது ரொம்ப ரிஸ்க்கு அதிகம், கேம்பிளிங் தான் அதில் பண்ணுறாங்க, ஸ்பெக்குலேஷன் நிறையா நடக்குது, இப்படி தான் நம்ம சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்கெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறாங்க? அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன ஃபிக்ஸட் டெபாசிட், அப்புறம் insurance cum investment, ULIP policy, இந்த மாதிரியான வேலையில தான் போட்டு வச்சுருப்பாங்க. இதை அவங்க பண்ணியிருக்கிறது ஏதோ ஜீனியஸ் மாதிரியும், அதில் ஏதோ ரிஸ்க் இல்லாதது மாதிரியும், ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது மட்டும்தான் ரிஸ்க்குன்ற மாதிரியும் பேசி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு பேங்க்லேயே டெபாசிட் போட்டிருந்தாலுமே அஞ்சு லட்சம் வரையும் தான் கேரண்டீட். அதே யூலிப் பாலிசி எல்லாமே அவங்களும் கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் போட செய்கிறாங்க. இப்போ இவங்க டேரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகலையே தவிர ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க போட்ட பணம் விளையாடிட்டு தான் இருக்குது. நீங்கள் பேங்க்கில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று லோனாக போகும், இல்லை நீங்கள் உங்கள் பேங்க்கில் அவங்க அவங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண தான் செய்கிறாங்க. உங்கள் பணம் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்டாக் மார்க்கெட்டில் புழங்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக அங்கே இன்வால்வ் ஆகலையே தவிர நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்னு பண்ணி வச்சிருக்கிற எல்லாமே அங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகிட்டு இருக்கு. இதை நம்ம எடுத்து சொன்னோன்னா, இல்லை இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு போட்ட காசு கேரண்டீடாக கிடச்சிரும் அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக தான் இருக்குது, படித்தவங்களுக்கு ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. இன்வெஸ்ட்மெண்ட்னு வரும்போது படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை தான் எப்பவுமே கன்சிடர் பண்ணுறாங்க. நான் செய்கிற முதலீடு எந்த மாதிரியான ரிஸ்க் அப்படின்னு. டேரெக்டாக அவங்களுக்கு அந்த ரிஸ்க் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டுறாங்க. பட் இன்டெரக்டாக அதில் ரிஸ்க் இருந்தாலுமே அதை அவங்க வந்து கன்சிடர் பண்ணிக்கிறது இல்லை. சரி, இன்வெஸ்ட் பண்ணுறது ரிஸ்க்குன்னா ஸ்விம் பண்ணுறது, சைக்கிள் ஓட்டுறது, வீட்டை விட்டு வெளியில் வர்றது, ஏன் வீட்டில் இருக்கிறது எல்லாமே ரிஸ்க்கு தான். நம்ம உயிர் வாழ்கிறதே ரிஸ்க்கு தான். ஓகேவா? வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், திரும்பி வீட்டுக்கு பத்திரமா வருமானு எந்த கேரண்டிட்டாவது இருக்கா? கிடையவே கிடையாது. எங்கேயா இருந்தால் எவனா வந்து மோதுவான், கை கால் ஒடிஞ்சு போகும், இல்லை எவனா ஒருத்தவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வந்து இடிச்சு தள்ளிவிட்டு போயிட்டே இருப்பான், என்ன வேணாலும் நடக்கலாம். அதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லை. கம்பேரிட்டிவ்லி எல்லாத்துலேயுமே தான் ரிஸ்க் இருக்குது. அதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் ரிஸ்க் இருக்குன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சரி, ஏன் மக்கள் எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்னா ஒரு பயத்தோடய அணுகுறாங்க? இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அவங்க அதுக்கு முன்னாடி சந்தித்த ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி அவங்க சந்தித்த இன்வெஸ்டர்ஸ், இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லிக்கிட்டு ட்ரேடிங் பண்ணவங்க, லட்ச லட்சமாக லாஸ் பண்ணவனுங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஏன் வாங்குறோம் எதுக்கு வாங்குறோன்னே சொல்லாமல் கண்டவனோட ப்ரிடிக்ஷனும் கண்டவனோட பேச்சையும் கேட்டு கண்ட ஸ்டாக்கையும் வாங்கி கண்ணா பின்னான விலை அதிகமாக கொடுத்து வாங்கி லாஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் நியூஸ் பேப்பரில் நிறைய தடவை பார்த்துருக்கலாம்.
ட்ரேடிங்கில் இத்தனை லட்சத்தை இழந்தவர், அதனால் உயிரிழப்பு, தற்கொலை செய்து கொண்டார், கடனை அடைக்க முடியாமல் உயிர் துறந்தார் அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வரும். நம்ம மக்கள் எல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு ட்ரேடிங்கையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. வாங்கி விற்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்கும்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. நம்ம இங்கே ஒரு நல்ல நிறுவனத்தை, நமக்கு பிடிச்ச நிறுவனத்தை வாங்கலான்றதை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்க? ம் டாடா டீ வாங்கி குடிக்கிற எத்தனை பேர் வந்து டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்டை நம்ம நினச்சா வாங்கலாம், அந்த கம்பெனியே நமக்கு ஒரு பார்ட் ஷேர் ஹோல்டராக இருக்கலாம்னு சொன்னால் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்கள பொறுத்த வரையும் டாடா கன்சியூமர்னு ஏதோ ஒரு கம்பெனி அங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அதை வாங்கி விற்றோம்னா நல்ல லாபம் வரும் அப்படின்ற எண்ணத்தோட தான் ஸ்டாக் மார்க்கெட்டை அணுகுறாங்க. யாருக்குமே ஒரு விஷயம் புரியறதில்ல. நமக்கு பிடிச்ச கம்பெனியை வாங்கிட்டு அதை வாழ்நாளைக்கு ஹோல்டு பண்ணாதான் அதில் சம்பாதிக்க முடியும். அதுவுமே அந்த கம்பெனி நல்ல விதமாக பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய ஃபினான்ஷியல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை தாண்டி வந்தால் தான் ஜெயிக்கும் அப்படின்றதையும் நம்ம மக்கள் உணரணும். லைஃப்பில் நம்ம எப்படி முட்டி மோதி போராடி வரோமோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நிறுவனமும் ஏகப்பட்ட லாஸை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும். திடீர்னு டிமாண்ட் இருக்கும், திடீர்னு டிமாண்ட் இல்லாமல் போகாது, ஃபாரின் லாஸ், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஒரு கம்பெனியோட எல்லா எல்லாத்தோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லையும் நம்ம இருக்கணும். இதே ஒரு தங்கம் வாங்கினா யாராவது விற்கிறாங்களா? தங்கம் விலை இறங்குனாலும் அதை எவ்வளோ பத்திரமா பொத்தி பாதுகாக்கிறீங்க. அதே ஒரு கம்பெனி ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது மட்டும் ஏன் உங்களுக்குலாம் ஒரு பயம் வருது? ஒரு நூறுரூவா விலை மதிப்புள்ள ஒரு கம்பெனியோட ஷேர் உங்களுக்கு அறுபது எழுபது ரூபாயில கிடைக்குதுங்கும் போது துணிஞ்சு வாங்க வேண்டியதானே? எத்தனை பேர் வாங்குறாங்க? கிடையாது, வாங்குறதே கிடையாது. ஒரு ஆடி தள்ளுபடியில் ஒரு பொருள் கேட்டால் குடுகுடுன்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறது. தேவையோ தேவை இருக்கோ என்ன கர்மமோ, வீட்டில் ஏற்கனவே ஒரு பீரோ ஃபுல்லாக ட்ரெஸ் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறது. ஆனால் இதே ஒரு ஸ்டாக் சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொன்னால் யார் எத்தனை பேர் வாங்குற தைரியமாக வாங்க வாங்குறாங்க? எத்தனை பேர் முதல்ல தைரியமாக உள்ளே வராங்க? நம்ம இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏன் ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணுறது இல்லைன்ற பற்றி பேசிகிட்டு இருக்கோம். முதல்ல அவங்கெல்லாம் இருக்கிற ஒரே ஒரு மைண்ட் பிளாக், ஸ்டாக் மார்க்கெட்டில் போனால் லாஸ் ஆயிரும். நான் அதை தான் சொல்கிறேன், ஏன் லாஸ் எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். அதுக்கு ஆனால் முக்கிய காரணம் நமக்கு அதோட அவேர்னஸ் இல்லாமல் தான். யாரோ சொல்கிற பேச்சைக்கிட்ட நம்ம நடந்துக்கும் போது தான் நம்மளே ஒரு அனலைஸ் பண்ணி நம்மளே ஒரு புரிஞ்சுணர்வுக்கு வந்து இந்த பொருள் இவ்வளோ ஒர்த்து அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வாங்கினோன்னா அதை எவ்வளோ பத்திரமா பாதுகாப்போம். தங்கத்தோட வேல்யூ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு, புத்தி பாதுகாக்கிறீங்க. அதே அந்த தங்கத்தை விற்கிற டானிஷ் மாதிரியான கம்பெனியை எத்தனை பேர் வாங்கி வச்சிருக்கிறீங்க? ஒரு நான் ஒரு டேனிஷ் கம்பெனியில் ஒரு பார்ட் வாங்கியிருக்கிறேன்னா இந்தியா பூரா இருக்கிற டேனிஷ் கம்பெனி, உலகம் பூரா இருக்கிற டேனிஷ் கம்பெனியில் கோல்டு வாங்குற எல்லாருமே நமக்காக வருமானத்தை தந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் புரிஞ்சுக்கணும். இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்றது நமக்காக மற்றவங்களை வேலை பார்க்க வைக்கிறோம் அப்படின்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். நம்ம சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டையும் எல்லார்கிட்டையும் ஒரு ஆசை, கனவு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கணும். நம்ம ஒரு பணக்காரன் ஆகணும், நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்கணும். அது எப்படா பெரிய பணக்காரனாவ, one of the richest man ஆவேன்னு கேட்டால் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரித்து நான் பணக்காரன் ஆயிடுவேன். எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான வார்த்தை. பணக்காரன் ஆகிறதுக்கு நம்ம கீழே பத்து பேர் வேலை செய்யணும்.
என்றைக்கு அந்த சுச்சுவேஷன் வருதோ அன்றைக்கி தான் நம்ம பணக்காரனாவோம். நம்மளால் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி பத்து பேருக்கு வேலை வேலை கொடுக்க முடியாதுன்ற நிலமையில நம்ம ஏற்கனவே ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்க, ஆயிரம் பேருக்கு வேலை பார்த்து கொடுத்துட்ருக்க ஒரு நல்ல கம்பெனியில் முதலீடு பண்ணி அதோட ஒரு பார்ட் ஆஃப் ஓனராக மாறுறதுல என்ன தப்பு? ஈஸியாக பணக்காரனாகிட்டு போயிடலாமே. அந்த கம்பெனி வளரும்போது சேர்ந்து நம்மளும் வளர்ந்துட்டு போயிடலாமே. என்னைக்கு பணத்துக்காக நம்ம வேலை பார்க்காம நம்மளோட பணம் நமக்காக வேலை பார்க்க வைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம உண்மையாகவே ஃபினான்ஷியல் க்ரோத்தை அச்சீவ் பண்ண முடியும். இன்னொன்று பயம். ஸ்டாக் மார்க்கெட்னாலே பயம். பயப்படுற எல்லா விஷயத்துலையுமே நம்ம மக்கள் தப்பு பண்ணுவாங்க. இன்னொன்று, எங்கெல்லாம் ஹார்ட் ஒர்க் தேவைப்படுது, எங்கெல்லாம் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் தேவைப்படுதோ அங்கெல்லாம் நம்ம மக்கள் போகிற வேலையே கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட்டும் அப்படியான ஒரு ஃபீல்டு தான், அப்படியான ஒரு இடம் தான். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நிறைய கம்பெனியோட annual general meeting, report, news paper hints எல்லாத்தையுமே படிக்கணும், புரிஞ்சுக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங் தான் இங்கே ரொம்ப முக்கியம். அந்த பிஸ்னஸ் நமக்கு புரியுதா, அந்த கம்பெனி என்ன செய்கிறாங்கன்றது புரியுதா, எதுக்கு கடன் வாங்குறாங்க, ஏன் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு புரிந்தல் வரணும். இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க், அண்டர்ஸ்டாண்டிங், ஃபியர் இது மூணு ஒரு இடத்துல இருந்தால் நம்ம மக்கள் அங்கே போகவே மாட்டாங்க. அதனால தான் நம்ம மக்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது இல்லை. நீங்களாவது இந்த பயத்தையும் ஹார்ட் ஒர்க் பண்ணுன்றதையும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணுன்றதையும் கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க. லைஃப்பில் நம்ம இதெல்லாம் பண்ணாதான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பெரிய ஆளாக முடியும். உலகம் மாறிடுச்சு. இப்போ முன்ன மாதிரி சாதாரணமாக லேண்ட்லேயோ கோல்டுலேயோ ஒரு நார்மல் எஃப்டிலேயோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ வச்சு பணத்தை சேர்த்து வச்சு நம்ம பணக்காரனாகவே முடியாது. இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி ஆகணும். இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற ரிசல்ட் கிடைச்சா மட்டும்தான் நம்ம சேர்த்து வச்சிருக்க பணமே அதே வேல்யூவில் நமக்கு ஃப்யூச்சரில் இருக்கும். ஸோ அதெல்லாம் பீட் பண்ணுற ஒரே இடம் நமக்கு ஸ்டாக் மார்க்கெட் தான். ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது ரிஸ்க் இல்லை, முதலீடே பண்ணாமல் இருக்கிறது தான் ரிஸ்க்குன்னு புரிஞ்சு.